விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தலில் VVPAT இயந்திரங்களில் சின்னங்கள் பொருத்த பயன்படுத்தப்பட்ட இயந்திரங்கள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் உள்ள அறையில் வைத்து சீல் வைக்கப்பட்டன. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் கோபிநாத் வழங்க கேட்கலாம். கோபிநாத், வணக்கம். இந்த செயல்பாடுகள்லாம் நடக்கும்போது யார் யாரெல்லாம் அங்கு இருந்தார்கள், கூடுதல் விவரங்கள் என்ன?
விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் களம் சூடு பிடிச்சிருக்குன்னு சொல்லலாம். உச்ச கட்டத்துல அரசியல் கட்சிகள் தீவிர பிரச்சாரத்துல ஈடுபட்டிருக்காங்க. திமுக, நாம் தமிழர் கட்சி, பாட்டாளி மக்கள் கட்சி என வீடு வீடாக சென்று வாக்கு சேகரிப்பில் காலை முதல் ஈடுபட்டிருக்காங்க. இது ஒரு புறம் இருக்க, தேர்தல் ஆணையம் தயாரா இருக்குன்னு சொல்லலாம். வாக்குப்பதிவு இயந்திரங்கள், அதே போல VVPAT, தேர்தலுக்கு பயன்படுத்த வேண்டிய அத்தனை உபகரணங்களும் தயார் நிலையில விக்கிரவாண்டி தாலுகா அலுவலகத்தில் வச்சிருக்காங்க. இது ஒருபுறம் இருக்க, விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் வாக்காளர்கள் வேறு ஏதும் மாவட்டங்களில் வேலையில் இருந்தால் அவர்களுக்கு ஊதியத்துடன் கூடிய விடுமுறை அளிக்கவும் மாவட்ட ஆட்சியர் உத்தரவிட்டிருக்காரு. தேர்தல் ஆணைய உத்தரவின்படி இந்த விஷயமும் நடந்துட்டு இருக்குங்க. இதுல மற்றொரு விஷயம், இப்ப தற்போதைய தகவலை பார்க்கக்கூடிய விஷயம், விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் மொத்தம் 276 மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் VVPAT ஆகியவை பயன்படுத்த போறாங்க. இந்த VVPAT என்பது என்னன்னு கேட்டோம்னா, நாம யாருக்கு வாக்களித்தோம் என்பதை தெரிந்து கொள்ள பக்கத்துல ஒரு சின்ன மிஷின் வச்சிருப்பாங்க. இந்த மிஷின்ல சிம்பிள் தெரியுங்க. உதயசூரியன் போட்டா உதயசூரியன், மாம்பழத்துக்கு போட்டா மாம்பழம் காட்டக்கூடிய அந்த சின்ன திரையில இந்த மிஷினுக்கு லோட் பண்ணக்கூடிய சின்னம் பொருத்தக்கூடிய பெல் நிறுவனத்திலிருந்து கொண்டு வரப்பட்ட 2 இயந்திரங்கள். இந்த இயந்திரங்கள் மூலம்தான் அனைத்து விவிபேடுகளுக்கும் இயந்திரங்கள் பொருத்தப்பட்டது. உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டாங்க, இந்த நிறுவனங்கள் விவிபேடுக்கு வந்து பொருத்தப்பட மாஸ்டர் யூனிட் ரெண்டுத்தையும் கலெக்டர் தலைமையில கலெக்டர் ஆபீஸ்ல சீல் வைக்கணும், வெளியில போக கூடாது, எலெக்ஷன் முன்னாடி இதை சீல் வைக்கணும்னு தேர்தல் நடத்தும் அலுவலருக்கு உத்தரவிட்டாங்க. அதன்படி தற்பொழுது மாவட்ட ஆட்சியர் பழனி தலைமையில தேர்தல் நடத்தும் சந்திரசேகர் முன்னிலையில அரசியல் கட்சி பிரமுகர்கள் முன்னிலையில தற்போது மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துல இந்த 2 மின்னணு இயந்திரங்களும் பூட்டி சீல் வைக்கிற காட்சி தான் பார்த்துட்டு இருக்கோம்.
நன்றி கோபிநாத், உங்களோட விரிவான தகவல்களுக்கு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.